அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருக்கும் ஒரு நற்செய்தி. என்னன்னு கேக்குறீங்களா? எல்லாருக்கும் கட்டாய வீடு இருக்கு. எங்க இருக்கு தெரியுமா? எந்த கண்ணும் பார்த்திடாத, எந்த காதும் கேட்டிடாத, எந்த உள்ளமும் கற்பனை கூட செய்து பார்த்திடாத இடத்துல உங்களுக்கு வீடு இருக்கு. ரொம்ப இன்பகரமான இடம் வந்து. அந்த இடத்துல நம்ம முழுக்க முழுக்க சந்தோஷமாக மட்டுமே இருப்போம். கவலை துக்கம்னு எதுவுமே இருக்காது. அது மட்டும் இல்ல, அங்க போனா என்னைக்கும் நீங்க இளமையாவே இருப்பீங்க. அப்படி ஒரு இடம். பக்கத்திலேயே ஆறுகள் ஓடும், கைக்கு எட்டுற தூரத்துல பழங்கள் இருக்கும். அந்த பழங்களை நீங்க ஒரு தடவை பறிச்சு சாப்பிட்டீங்கன்னா ஒரு தடவை ஒரு டேஸ்ட்ல இருக்கும். திரும்ப நீங்க அதை கடிச்சு சாப்பிடும்போது, ரெண்டாவது முறை சாப்பிடும்போது அது வேற ஒரு ருசியில உங்களுக்கு இருக்கும். அது போல அங்க இருக்கிற மரங்களை நீங்க தாண்டணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு 100 வருஷம் எடுக்கும். 100 வருஷம் ஆனாலும் அந்த மரத்தினுடைய நிழலை உங்களால தாண்டி போக முடியாது. அவ்வளவு பெரிய மரங்கள் கொண்ட இடங்கள் இருக்கும். அது மட்டும் இல்ல, அந்த வீட்டுக்கு நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு தங்க நகைகள் அணிவிப்பாங்க. அது போக பட்டாடைகளும் உங்களுக்கு அவங்களே தருவாங்க. அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய இடம் எங்கன்னா இப்ப எல்லாருமே கெஸ் பண்ணிருப்பீங்க, கண்டிப்பா சொர்க்கம் தாங்க. அல்லாஹ் தாலா நமக்கு வாக்களிக்கக்கூடிய அந்த சொர்க்கத்துல. அப்படியா, எங்களுக்கு எப்படி சொர்க்கத்துல இடம் வீடே கிடைக்கும்னு சொல்றீங்களே, அது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம கிட்ட பள்ளிக்கான கோரிக்கை வந்திருக்கு, மஸ்ஜித் கட்டுவதற்கான கோரிக்கை வந்திருக்கு. இது எங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஜல்லடையான்பேட், அதாவது சென்னை பள்ளிக்கரணையில இருக்கிற ஜெயச்சந்திரன் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பேக் சைட்ல தான் இந்த இடம் இருக்கு. இங்க 35 வருடமாக சிறப்பான முறையில இந்த மஸ்ஜிது நபவி பள்ளிவாசல் நடந்து கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், நிறைய சேவைகளும் இவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். இங்க இப்போ ஆண்கள் மட்டுமே தான் தொழ முடியுது. ஆண்களுக்குமே இப்போ போதுமான வசதிகள் இல்லை. அங்க மக்கள் சேர சேர அங்க ஆண்கள் தொழுகிறதுக்கான சரியான வசதியுமே இப்ப இல்ல. நிறைய பேர் தொழுகணும் அப்படின்னா அங்கதான் ஆண்களுக்கான மக்தப் மதரசாவும் நடந்துகிட்டு இருக்கு. இதே பெண்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பக்கத்திலேயே நிஸ்வான் மதரசான்னு சொல்லி ஒண்ணு ரெண்ட்டுக்கு எடுத்து அங்க ரெண்ட் பே பண்ணி தான் அங்க உள்ள பெண்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிற நிலைமை இருக்கு. இப்போ அவங்க பள்ளி கிட்டயே அரை கிரவுண்ட்ல ஒரு இடம் அல்ஹம்துலில்லாஹ்னு வாங்கி போட்டுட்டாங்க. இப்போ அந்த இடத்துல கட்டிடம் கட்டுறதுக்கு தான், பள்ளியை சேர்த்து கட்டி இணைக்கிறதுக்கு தான் நம்மள்ட்ட உதவி கேட்டிருக்காங்க. அதாவது பெருநாள் தொழுகை டைம்ல கூட பெண்கள் வந்து தொழ முடியாத சூழ்நிலை தான் அங்க இருக்கு. சோ இந்த பள்ளிக்கு உதவ நினைக்கிறவங்க தயவு செஞ்சு முன்வாருங்க. பல கோடியில இடம் கொடுத்தா கூட இன்னைக்கு ஒரு சில இடங்கள்ல சென்னையில நீங்க வந்து வீடு வாங்க முடியாது. ஆனா சில ஆயிரங்கள் நீங்கள் கொடுத்தாலே அல்லாஹ் தாலா உங்களுக்கு சொர்க்கத்துல இடம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2500 ரூபாயும் ஒரு முசல்லாவுக்கு 20,000 ரூபாயும் தேவைப்படுது. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா உங்களால முடிஞ்ச உதவிய இந்த பள்ளிக்கு கொடுங்க. இதன் மூலியமா காலம் காலமும் நம்ம இறந்த பின்பும் நமக்கு நன்மைகள் வருவதற்கான முயற்சியில நம்ம இறங்குவோம் இன்ஷா அல்லாஹ்.
இந்த பள்ளியினுடைய கட்டுமான பணிக்கு 1.5 கோடி ரூபாய் தேவைப்படுது. இந்த பள்ளியினுடைய முழு விவரத்தையும் அங்க இருக்கிற ஹசரத்தும் அந்த தலைவர்களும் சொல்லுவாங்க, அதை நீங்களே கேளுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய பள்ளிவாசல் சென்னை ஜல்லடின்பேட்டை ஜெயச்சந்திரன் பள்ளிக்கரணை ஜெயச்சந்திரனுக்கு பின்புறமாக அமைந்துள்ள ஜல்லடின்பேட்டை என்ற பகுதி. கிட்டத்தட்ட 500 இஸ்லாமிய குடும்பங்கள் இங்கே வசித்து வருகின்றன. நம்முடைய பள்ளிவாசல் அருகிலே உள்ளது. 1850 ஸ்கொயர் ஃபீட் இடத்திலே கட்டப்பட்டுள்ள 2 மாடி கட்டிடம். அல்லாஹ்வுடைய கிருபையால் மக்களுடைய வருகை அதிகமாக இருப்பதாலும் பள்ளிவாசலில் பல சேவைகள் அதிகம் அதிகமாக நாம் செய்வதாலும் நிஸ்வான் மதரசா கடந்த 3 வருடத்துக்கு முன்பாக உருவாக்கப்பட்டது. நம்முடைய மக்தப் மதரசாவும் அல்ஹம்துலில்லாஹ் திறம்பட செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. நம்முடைய பள்ளியுடைய விஸ்தீர்ணத்துக்காக வேண்டி மேற்கொண்டு அரை கிரவுண்ட் இடம் வாங்கப்பட்டுள்ளது. இந்த இடத்துல இப்போ பள்ளிவாசல் கட்ட வேண்டும். தொழுகைக்கு ஜும்மாவுடைய நேரங்களில், பெருநாளுடைய நேரங்களில் ரொம்பவே இட நெருக்கடி இருக்கின்றது. அதே சமயத்தில் நிஸ்வான் மதரசாக்காக வேண்டி வாடகை பில்டிங்கில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அப்போது நம்ம பள்ளியுடைய விஸ்தீர்ணத்துக்கும் அதே சமயத்தில் 3 மாடிகள் 1200 ஸ்கொயர் ஃபீட் இடம், அதே சமயத்தில் 2 மாடி கட்டிடம் எழுப்ப வேண்டும், 3200 ஸ்கொயர் ஃபீட் இடம். ஆக ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு குறைந்தது 2500 ரூபாய் என்று மதிப்பிட்டால் கூட கிட்டத்தட்ட 90 லட்சம் ரூபாய் இந்த இடத்துக்கும் விஸ்தீரணம், அந்த பள்ளி இடித்து கட்டுதல், அதனுடைய பின்பக்கங்களை இடித்து கட்டுதல் என்ற தொகையை சேர்க்கக்கூடிய சமயத்தில் 1.5 கோடி ரூபாய் வரை எஸ்டிமேஷன் ஆகின்றது. ஆக அல்லாஹ்வுடைய பள்ளிக்காக வேண்டி தாராளமான முறையில் வாரி வழங்குங்கள். யார் ஒருவர் இந்த பூமியிலே அல்லாஹ்வுடைய பள்ளிக்காக வேண்டி இடத்தை வாங்குகின்றாரோ அல்லாஹ் அது போன்ற ஒரு இடத்தை சொர்க்கத்தில் பொறுப்பேற்றுக் கொள்கின்றான். நாளை மறுமையில் சொர்க்கத்தில் ஒரு சாட்டை அளவு இடம் சொர்க்கத்தில் கிடைப்பது மிக ஒரு அபூர்வமான விஷயம் என்று ஹதீஸ்களிலே காண கிடைக்கின்றது. ஆக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு கொடுத்த பரக்கத்திலிருந்து வளர்கின்ற முஹல்லாவாக இருக்கக்கூடிய எங்களை போன்ற முஹல்லாக்களுக்கு, எங்களுடைய பள்ளிகளுக்கு, மிகவும் தேவையுள்ள பள்ளிகளுக்கு வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. அல்லாஹ் உங்களுக்கு ஈருலகிலும் எல்லா விதமான நன்மைகளையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நம்ம அதுக்கு எல்லாருக்குமே தௌஃபீக் செய்யட்டும். இந்த பதிவை பாக்குறவங்க தயவு செஞ்சு உங்களால இயன்ற உதவியை செய்யுங்க. ஸ்கொயர் ஃபீட்டுக்காவது அல்லது வசதி படைத்தவர்கள் முசல்லாவுக்காகவாவது செய்யுங்க. அல்லாஹ் உங்க எல்லாருக்கும் அதிகமான தௌஃபீக் செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ். ஒருவேளை உங்களால உதவி செய்ய முடியாவிட்டாலும் இந்த பதிவை மற்றவங்களுக்கு கண்டிப்பா பகிரிங்க. இதன் மூலமாகவும் நீங்க சதக்கத்துல் ஜாரியாவுடைய நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும். கண்டிப்பா இதை பாக்குறவங்க இதுக்கு உதவுனாங்கன்னா அதுக்கான நன்மையும் உங்களுக்கு வந்து சேரும் இன்ஷா அல்லாஹ். இதுதான் பள்ளியினுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ். பணம் போடுறவங்க இந்த அக்கௌண்ட்டுக்கு போடுங்க. கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க.